அஸ்ஸலாமு அலைக்கும் வரஹ்மத்துல்லாஹி வபரகாத்து. அன்புள்ள சகோதர சகோதரிகளே, கொழும்பிலும் கொழும்பு அண்டிய பகுதிகளிலும் கரையோர பகுதிகளிலும் வேகமாக காற்று வீசக்கூடிய ஒரு கால நிலையிலே நாங்கள் வாழ்ந்து கொண்டிருக்கிறோம். இந்த சந்தர்ப்பத்தில் வேகமாக வீசக்கூடிய சூறாவளி காற்றிலிருந்து நாமும் எம்மை சார்ந்தவர்களையும் பாதுகாத்து கொள்ளும் முகமாக நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் ஓதி பாதுகாப்பு பெற்ற இந்த துஆவை நாங்கள் ஒவ்வொருவரும் இதை கேட்டவுடன் பார்த்தவுடன் ஓதிக்கொள்வதோடு எங்களுடைய சக நண்பர்களுக்கும் இதை நாங்கள் அனுப்பி வைப்பதன் மூலமாக அவர்களையும் இந்த அனர்த்தத்திலிருந்து பாதுகாத்த நன்மை நாங்கள் பெற்றுக்கொள்ளலாம். எனவே இந்த துஆவை ஓதிக்கொள்ளுவோம். அல்லாஹும்ம இன்னி அஸ்அலுக கைரஹா வ கைர மா ஃபீஹா வ கைர மா உர்சிலத் பிஹி வஅஊது பிக மின் ஷர்ரிஹா வ ஷர்ரி மா ஃபீஹா வ ஷர்ரி மா உர்சிலத் பிஹி. இந்த துஆவினுடைய கருத்து, யா அல்லாஹ், வேகமாக வீசக்கூடிய இந்த காற்றின் மூலமாக உன்னுடைய நலவுகளையும் உதவிகளையும் பரக்கத்துகளையும் கயிறுகளையும் நான் உன்னிடத்திலே கேட்கின்றேன். இந்த காற்று சுமந்து வருகின்ற பேர் ஆபத்துக்களிலிருந்தும் அழிவுகளிலிருந்தும் உன்னிடத்தில் நான் பாதுகாப்பு தேடுகிறேன் என்ற ஒரு அருமையான கருத்துள்ள துஆவாகும். இந்த துஆ அபூதாவுத் திர்மிதியிலே பதிவு செய்யப்பட்ட ஒரு சஹீஹான ஒரு துஆவாகும். எனவே இன்ஷா அல்லாஹ் இந்த துஆக்களை வேகமாக காற்று வீசக்கூடிய இந்த சந்தர்ப்பங்களில் ஓதி அல்லாஹுடைய மேலான உதவியையும் பாதுகாப்பையும் பெற்றுக்கொள்வோமாக. வஸ்ஸலாமு அலைக்கும் வரஹ்மத்துல்லாஹி வபரகாத்து.